Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம போக போகிறது சோழிங்கநல்லூர் கிட்ட இருக்கிற பிரத்யங்கிரா தேவி ஆலயம். வாங்க அந்த ஆலயத்துக்கு போவோம். அங்கே இருக்க சிறப்புகளை பற்றி பார்ப்போம். இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது இந்த கட்டிட அமைப்புகள்னு சொல்லலாம். அடுத்தபடி வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட இந்த ஆலயத்தில் நம்ம பஞ்சமுக அனுமான், உச்சிஷ்ட கணபதி, அடுத்தபடி அன்னபூரணி, சாமுண்ட பத்ரகாளி, காயத்ரி தேவி, ஆகாசலிங்கேஸ்வரர், நாகராஜர், அடுத்தபடி அஷ்டபரிவார நாகங்கள், கருடன், சாமுண்ட பத்ரகாளி, ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி அப்படின்ட்டு நிறைய சுவாமிகளை நம்ம ஒரே இடத்துல இந்த இங்கே வரோம் அப்படின்னும்போது நம்ம தரிசிக்க முடியும். மூலஸ்தானம் நம்ம பார்க்கும்போது பிரத்யங்கிரா தேவியை பார்க்குறோம். அடுத்தபடி நம்ம வரும்போது வாராகி அம்மன் ஆலயம், நீலா சரஸ்வதி, சரபேஸ்வரர், விநாயகர் அப்படின்ட்டு ஐயப்பன், அக்னி பகவான், நரசிம்ம ராகு, கேது, சிவன், காளி, சனீஸ்வரர் அப்படின்ட்டு குருவாயூரப்பர் முக்கியமாக எல்லா ஆலயங்களையும் இங்கே வரோம் அப்படின்னும்பொழுது இந்த ஒரு ஆலயத்துக்குள்ளேயே தரிசிக்கிறோம். அதுதான் இந்த ஆலயத்தோட சிறப்பு. நம்ம என்னென்ன சுவாமிகள் இருக்குது, அதை வணங்கும் பொழுது என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓஎம்ஆர் சாலை பயணிக்கும் பொழுது நமக்கு ஒரு சிக்னல் வரும், சோழிங்கநல்லூர் சிக்னல். அதில் நம்ம கரெக்டாக லெஃப்ட்டு கட் பண்ணோன்னா அங்கே நிறைய ஷேர் ஆட்டோஸ் இருக்கும். பத்து ரூபா கொடுக்குறோன்னும் போது இது பார்த்திங்கன்னா நமக்கு பிரத்யங்கிராதேவி கோவில் அப்படின்னு சொன்னோன்னே இறக்கி விட்டுருவாங்க. ஸோ அங்கேருந்து வரத்துக்கும் ரொம்பவே கிட்டே இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் ஆலயம் இங்கே இருக்குது. வாராகி அம்மனுக்கு வேண்டிக்கிறோன்னும் பொழுது நமக்கு எதிரிகள் தொல்லை அப்படின்றது தீரும். அதுதான் எப்பயுமே ஐதீகமாக சொல்லப்படுது. தஞ்சாவூர் பெருவுடையார் ஆலயத்தில் நம்ம பெரிய அளவில் பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் பார்ப்போம். அது ராஜராஜ சோழனால் நிறுவப்பட்டது. ராஜராஜ சோழன் எப்பயும் பார்த்திங்கன்னா போருக்கு போகும் பொழுது வாராகி அம்மனை வணங்கின பிறகு தான் அந்த போருக்கு போவார். ஸோ எல்லா போர்களையும் வெற்றி வேணும்னும் பொழுது வாராகி அம்மனை வணங்கணும். இதுதான் ஒரு ஐதீகம். எல்லா ஆலயங்கள்லையும் பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் இருக்காது, சில ஆலயங்களில் மட்டும்தான் இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரத்யங்கிரா தேவி ஆலயத்தில் நம்ம போன உடனே நம்ம தரிசிக்கிறது பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் ஆலயம். திருமண தடைகள் இருக்குது, எதிரிகள் தொல்லை இருக்குது, கண் திருஷ்டி இருக்குது அப்படின்றவங்க இங்கே நிறைய பேர் பார்த்திங்கன்னா கயிறுகள், திருஷ்டி போகிறதுக்கான கயிறுகள், இதை மாதிரி படங்கள் நிலைவாசலில் வைக்கிறதுக்கு முக்கியமாக இதை மாதிரி படங்கள் நிறைய இருக்குது. இதை வாங்கிட்டு போய் நம்ம நிலைவாசலில் வைக்கிறோன்னும் பொழுது நெகட்டிவ் எனர்ஜின்றது வீட்டுக்குள்ளே வராது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் வீட்டுக்கு வரும் அப்படின்ட்டு ஒரு கருத்து நிலவுது. முக்கியமாக நம்ம கண் திருஷ்டி விலகிறதுக்காக, எதிரிகள் தொல்லை நீங்கிறதுக்காக இந்த ஆலயத்துக்கு நிறைய பேர் வராங்க. திருஷ்டி சம்பந்தமான விஷயங்களுக்கு இங்கே பார்த்திங்கன்னா நிறைய படிகாரக்கல், அந்த கருப்பு கயிறு வச்சுருக்காங்க.
முக்கியமாக இருபத்தோரு மஞ்சள், ஒன்பது மஞ்சள் இதை மாதிரி நம்ம கட்டி எடுத்துகிட்டு வந்து வாராகி அம்மனுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை நம்ம சாற்றும் பொழுது திருமண தடைகள் நீங்கி திருமணங்கள் நடைபெறும். திருமணங்கள் இல்லை, என்ன என்ன நம்ம வேண்டிக்கிறோமோ அது வாராகி அம்மன் கிட்ட வைக்கும் பொழுது மஞ்சள் வாங்கி கொடுத்து வேண்டிக்கும் பொழுது நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்குது. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் தோன்றியவர் தான் பிரத்யங்கிரா தேவி அப்படின்ற ஒரு ஐதீகம் நிலவுது. மற்றபடி பார்த்திங்கன்னா காளி தேவி சிம்மம் இரண்டும் கலந்த ஒரு அம்சமும் பிரத்யங்கிரா தேவி அப்படின்னுட்டு கருத்துக்கள் நிலவுது. நீங்கள் இங்கே பார்க்கும்போதே தெரியும், மேலே ஒரு காளி அம்மனோட உருவமும் கீழே பார்க்கும் பொழுது நம்ம ஒரு சிம்மத்தோட கால்கள் இருக்கிற மாதிரியும் பார்ப்போம். இதுதான் இங்கே ஒரு தனி சிறப்பு. அடுத்தபடியாக முக்கியமாக பார்க்க வேண்டியது சரபேஸ்வரர் ஆலயம். சரபேஸ்வரர் எல்லா சிவன் கோவில்லையும் இருக்கும், தூண்களில் இருக்கும், அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாலரைலேருந்து ஆறு வரையும் பார்த்திங்கன்னா அபிஷேகங்கள்லாம் செய்து யாகங்கள் செய்வாங்க. என்ன வேண்டிக்கிறோமோ அதை பார்த்திங்கன்னா ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை செய்யும்போது சரபேஸ்வரருக்கு அதை நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இங்கே பார்க்கக்கூடிய சரபேஸ்வரர் ரொம்பவே பெரிய அளவில் இருக்குது. ஸோ சரபேஸ்வரர் கதைகள்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் தனியாகவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். கோயம்பேடில் இருக்கிற சரபேஸ்வரர் தூணில் இருக்கும். அங்கே இருக்க அந்த சரபேஸ்வரருக்கு பூஜைகள் செய்யும்போது யாகங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்வாங்க. இங்கே இருக்கிற சரபேஸ்வரர் தனியாகவே பார்த்திங்கன்னா ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமான அளவில் எல்லா சிலைகளுமே நேர்த்தியாக இருக்குது. நம்ம இங்கே முன்னாடி பார்க்கக்கூடியது பத்ரகாளி, அடுத்தது கருப்பண்ணசாமி சிலைகள் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ நம்ம ஓஎம்ஆர் சாலையில் வரோன்னும் போது சோழிங்கநல்லூர் சிக்னல்லேருந்து ஷேர் ஆட்டோலேயே கூட வந்துடலாம். இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு பார்த்திங்கன்னா யாகத்துக்குன்னு தனியாக ஒரு யாக குண்டம் வச்சுருக்காங்க. பெரிய அளவில் இருக்குது. அக்னி பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது. இங்கே நடக்கக்கூடிய யாகங்களில் பக்தர்கள் பங்கேற்கலாம். அடுத்தபடி இந்த யாகங்களில் பங்கேற்க முடியலை அப்படின்றவங்க நம்ம சொல்கிறோம் பணம் கட்டுறோன்னும் போது நமக்காக பார்த்திங்கன்னா அவங்க தனியாக அந்த யாகங்கள் நடத்தி நமக்கு அந்த பிரசாதங்கள் தருவாங்க. இங்கே பார்க்கக்கூடிய இந்த மிகப்பெரிய அளவிலான இந்த சிலை இருபத்தோரு அடிகள் கொண்டது பத்ரகாளி அம்மன் சிலை. அடுத்தபடி நீங்கள் பார்க்கக்கூடியது அக்னி பகவான் சிலை. அதுக்கு நீங்கள் அந்த சைடில் பார்க்குறது யாக குண்டம். இவ்வளோ பெரிய யாக குண்டம் நான் இதுவரையும் எங்கேயுமே பார்த்ததில்ல. வெள்ளை நிறத்தில் ஆடு தான் வந்து அக்னி பகவானுக்கு பின்னாடி வாகனமாக இருக்குது. இந்த இடத்துல தான் எல்லா விதமான யாகங்களும் நடக்கும்.
ரொம்பவே சிறப்பான இந்த அக்னி பகவானுக்கு முன்ன இந்த யாகங்களில் பக்தர்கள் பங்கேற்கும் பொழுது எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி, கண் திருஷ்டி எல்லாமே பார்த்திங்கன்னா விலகும். நேராக நம்ம இங்கே பார்க்கக்கூடியதான் சரபேஸ்வரர் ஆலயம். இவ்வளோ பெரிய சரபேஸ்வரர் இது முன்னாடி நான் பார்த்ததில்ல. எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா சிவாலயங்கள்லையும் தூண்களில் தான் இருக்கும். இந்த சரபேஸ்வரர் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக நாலரைலேருந்து ஆறு வரீங்கன்னும் போது இந்த சரபேஸ்வரரை வேண்டிக்கிறீங்க, விளக்கேற்றுறீங்கன்னும் பொழுது எல்லா எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். அதுதான் முக்கியமாக கருதப்படுற ஒரு ஐதீகம். நீங்கள் பார்க்கக்கூடிய மூன்று முகங்கள் இந்த அக்னி பகவானோட திரு உருவம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பதினேழு பதினெட்டு அடிக்கு ரொம்பவே பெருசாக இருக்குது. அக்னி பகவானுக்கு முன்னதான் அந்த யாக குண்டம் பார்த்தது. அடிக்கடி பார்த்திங்கன்னா நிறைய வேள்விகள் இங்கே நடைபெறும். பக்தர்களும் பார்த்திங்கன்னா அதில் பங்கேற்கிறாங்க. எந்த அளவுக்கு நம்ம நடக்கக்கூடிய வேள்விகளில் பங்கேற்கிறோன்னு போது நமக்கு இருக்க அந்த நெகட்டிவ் எனர்ஜி, நமக்கு எதனா செய்வினைகள், திருஷ்டிகள் இது மாதிரி இருக்குன்னு போது அது விலகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுக்காகவே யாகங்கள் நடைபெறும் பொழுது பக்தர்கள் இங்கே பங்கேற்கிறதுக்காக இந்த அளவில் பெரிய யாக குண்டமாகட்டும் அதற்கான இந்த இடங்களும் பார்த்திங்கன்னா ஒதுக்கியிருக்காங்க. ரொம்பவே நேர்த்தியாக பார்த்திங்கன்னா அக்னி பகவானோட இந்த சிலை வந்து செய்திருக்காங்க. காண கண் கோடி வேண்டும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நேர்த்தியாக அந்த கண், அடுத்தது முகம் எல்லாமே ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இதை மாதிரி நம்ம ஒவ்வொரு சிலைகளையாக பார்த்துட்டே உள்ளே போகலாம். இந்த ஆலயம் இருபது ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறிய அளவில் தான் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நகர்ப்புறத்தில் நல்ல நகரமயமாதல் காரணமாக நிறைய ஃப்ளாட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஓஎம்ஆர் சாலையில் நிறைய வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த கோவிலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த பத்ரகாளி அம்மன் சிலை நம்ம பச்சை கலரில் பார்க்குறோம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கூரைகள் கூட இல்லாமல் வெறும் சிலைகளாக இருந்து நான் ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னே பார்த்துருக்கேன். இப்போ எல்லா இடத்துலையும் மேற்கூரைகள் போட்டிருக்காங்க. இப்போ மழைக்காலங்கள், வெயில் காலங்கள் இதில் எல்லாமே நம்ம வெயில் இல்லாமல் உள்ள எல்லா பிரகாரத்தையும் சுற்றி பார்க்குற அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா மேற்கூரைகள் போட்டிருக்காங்க. முக்கியமாக நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த சன்னதியில் ஒரு அகண்ட தீபம் பார்த்திங்கன்னா எப்பயுமே எரியிற மாதிரி இருக்குது. பிரத்யங்கரா தேவி தாயாரை நம்ம வேண்டிட்டு இதில் நம்ம நெய் வாங்கி ஊற்றுறது, எண்ணெய் வாங்கி ஊற்றுறது, இதை மாதிரி அகண்ட தீபத்தில் என்ன வேண்டிட்டு நம்ம தீபம் ஏற்றுறோமோ அந்த வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும். அதுதான் முக்கியமாக சொல்லப்படுது. அடுத்தபடியாக நம்ம விஷ்ணு பகவான் நரசிம்ம மூர்த்தியாக எப்படி இருக்காரோ அதே மாதிரி பார்வதி தாயார் இங்கே சிங்க ரூபமாக இருந்துக்காரு. அதனால தான் நரசிம்மர் சொல்லும்போது இங்கே நம்ம பார்வதி தாயாரை நரசிம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்க்கக்கூடிய இந்த ஆலயத்தில் ஸ்லோகங்கள்லாம் நிறைய எழுதியிருக்கு.
இந்திராணி மந்திரம் இதை நம்ம உச்சரிக்கும் பொழுது நமக்கு நல்ல கல்வி அறிவு, செல்வம் இதெல்லாம் வரும்னுட்டு போகக்கூடிய எல்லா இடங்களையும் மந்திரங்கள் எழுதியிருக்காங்க. நோய் தீரணும்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை இந்த தேவி முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம ஸ்ரீ இந்திராகி மந்திரம் கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது இங்கே இருக்க அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வேண்டிக்கிறாங்கன்னும் போது நீண்ட நாட்பட்ட நோய்கள் தீரும், பிணிகள் அகலும் அப்படின்றது இந்த ஆலயத்தில் ஒரு ஐதீகமாக கருதப்படுறது. மற்றபடி நம்ம முன்னாடி போகும்பொழுது வாராகி அம்மன் பார்க்குறோம். இந்த வாராகி அம்மனுக்கு மஞ்சள் கொடுத்துட்டு போகிறது. அடுத்தபடி மஞ்சள், விரலி மஞ்சள், இருபத்தோரு மஞ்சள், ஒன்பது மஞ்சள், இதை மாதிரி ஒரு பூ மாதிரி கட்டி நம்ம இப்போ கோவில்களுக்கு போகிறோன்னும் போது பூக்கள் கொடுக்குறோம். ஆனால் வாராகி அம்மன் ஆலயத்துக்கு போகும்பொழுது விரலி மஞ்சளை பூ மாதிரி தொடுத்து நம்ம அம்மனுக்கு சாற்றி என்ன வேண்டிக்கிறோமோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக இங்கே வரக்கூடியவங்க திருமண தடைகள் நீங்கிறதுக்காக இங்கேயே பார்த்திங்கன்னா மஞ்சள்லாம் விற்கிறாங்க. அதை வாங்கி கூட நம்ம பார்க்கக்கூடிய வாராகி அம்மனுக்கு கொடுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய சிலைகள் ஒரு தொன்று தொட்ட பழமையான கோவில்களில் எப்படி ஒரு சிலைகள் செதுக்கியிருப்பாங்களோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சிலைகளில் இருக்க தூண்கள், தூணை சுற்றி இருக்கக்கூடிய இந்த உருவங்கள், யாழிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக செய்திருக்காங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்க கோவிலுக்கு போகும்பொழுது அங்கே தூண்களில் என்னென்னலாம் வடிவமைப்பு இருக்குமோ அந்த வடிவமைப்பு இவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரண அளவில் இருந்த இந்த ஆலயம் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. முக்கியமாக புதிய தொழில் துவங்குறவங்க, புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடியவங்க எல்லாருமே இங்கே வந்து இதை மாதிரி வாராகி அம்மன் படம், பிரத்யங்கரா தேவி படம் இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு வாராகி அம்மன் படம் வீட்டில் வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். பிரத்யங்கரா தேவி படம் வாங்குறவங்க நிலைவாசலில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் வீட்டுக்குள்ளே வராது. பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கே வந்துடுறோன்னும் போது கூட்டம் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அடுத்து அடுத்து நேரம் செல்ல செல்ல மாலை பொழுதில் கூட்டம் பார்த்திங்கன்னா அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சோழிங்கநல்லூரில் இருக்கிற இந்த பிரத்யங்கரா தேவி ஆலயமாகட்டும், அடுத்தது வாராகி அம்மன் ஆகட்டும், முக்கியமாக சரபேஸ்வரர் எல்லாமே நீங்கள் தரிசிக்கணுன்னும் பொழுது கண்டிப்பாக ஒரு முறை வந்து நீங்கள் தரிசிச்சுட்டு உங்களோட வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த வாராகி அம்மன் ஆகட்டும், பிரத்யங்கரா தேவி ஆகட்டும், மகாகாளி தாயார் ஆகட்டும், அடுத்தது நீல சரஸ்வதி ஆகட்டும், அக்னி பகவான், சரபேஸ்வரர் எல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தெய்வங்கள். ஸோ ஒரே இடத்துல எல்லா தெய்வங்களையும் பார்க்குறதுன்னு போது ரொம்பவே சிறப்பானது. எல்லா ஆலயங்களையும் பார்த்திங்கன்னா நம்ம வாராகி அம்மன் பார்க்க முடியாது, எல்லா ஆலயங்களையும் பிரத்யங்கரா தேவி பார்க்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல எல்லா தெய்வங்களும் ஒன்றா இருக்காங்க.
ஆடி வெள்ளிக்கிழமை இந்த கோவிலை நம்ம தரிசிச்சாத்து. அடுத்து நம்ம போகிற கோவில் நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். Viji Thiags சேனல் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய ஆலயங்கள் பற்றி பார்ப்போம். இது என்ன கோவில் கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க.